வணக்கம். இன்றைக்கி TNPSCயில் வந்துட்டு செவன்த்துலேருந்து சொல்லும் பொருளும் சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, அது மட்டும் இல்லாமல் கலைச்சொற்கள் பற்றி எழுதிருக்கோம். அதாவது இங்கிலீஷ் வார்த்தைக்கு தமிழ் மீனிங் எழுதுவோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி 1000 கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட ஒரு 150 கொஸ்டின்ஸ் ஆட் பண்ணுறேன். தமிழில் அறிஞர் பொருளும் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பட் அது கேர்லெஸ் மிஸ்டேக்கில் அதில் தான் நடக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இதை ரீகால் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முக்கியமானது எல்லாமே கொடுத்துருக்கேன், தெரிஞ்சுக்கோங்க. முகில்னா மேகம், உபகாரின்னா வள்ளல், கொம்புனா கிளை, அதிமதுரம்னா மிகுந்த சுவை, நச்சவரம்னா விடமுள்ள பாம்பு, வேயா மாடம்னா வைக்கோலால் வேயப்படுவது, மாடா ஒல்லரினா கலங்கரை விளக்கம், வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம், புகாவாக அப்படின்னா உணவாக, மடமகள் அப்படிங்கிறது இளமகள், கழலுதல் அப்படின்னா உதிர்த்தல், சுடர் ஆழியான் அப்படின்னா திருமால் பற்றி சொல்கிறது, நாராயணன் அப்படின்னா திருமால் பற்றி தான், தகழி அப்படிங்கிறது அகல் விளக்கு, பைங்கூல்னா பசுமையான பயிர், யாண்டு அப்படிங்கிறது இது. இந்த மாதிரி வார்த்தைகள் எதில் கொடுப்பாங்கன்னா ஒரு சென்டென்ஸாக கொடுத்து அதில் அண்டர்லைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வார்த்தைக்கான மீனிங் கேட்பாங்க இல்லையா? ஸோ அப்படி தான் இதெல்லாம் வரும். யாண்டுன்னா எங்கே, கமுகுன்னா பாக்கு, பரினா குதிரை, வாரணம்னா யானை, மதலைங்கிறது தூண், நெகிழி தீச்சுடர், அல்வம் கடல், உரு அழகு, வங்கூல்னா காற்று, நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், வங்கம்னா கப்பல், எள்ளுங்கிறது பகல், எறானா அடிமரம், பருமல்னா குறுக்கு மரம், வெற்பு அப்படின்னா மலை, பரிதி அப்படிங்கிறது கதிரவன், கழனின்னா வயல், விச்சை அப்படிங்கிறது கல்வியை குறிக்கிறது, மணினா முற்றிய நெல், அதுக்கு தான் பேர் தான் மணி. அடுத்து வந்து செவன்த், இது எல்லாமே செவன்த் புக்கில் தான் இருக்குது. செவன்த்தில் இருக்கக்கூடிய சேர்த்து எழுதுக. வான் கூட்டல் ஒலினா வானொலி, ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத, கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும். ஒப்புமை கூட்டல் இல்லாத அப்படிங்கும்போது ஒப்பில்லாத, ஒப்புமை இல்லாத, இந்த மாதிரியான சேம் மீனிங் இருக்கக்கூடிய வார்த்தைகளை கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஆப்ஷனில் சூஸ் பண்ணுறதுல கவனமாக இருங்க. கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும், நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு, நேரம் கூட்டலாகி நேரமாகி, வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய, கல் கூட்டல் அலை கல்லலை. ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ன கொடுப்பாங்க? கல்லணைன்னு கூட கொடுப்பாங்க. ஸோ நம்ம டக்குன்னு கல்லணையை சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல் கூட்டல் அலை கல்லலை, கண்ணலை கிடையாது. ஓகேவா? தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ, தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு, வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம், இன்று கூட்டலாகி இன்றாகி, என்று என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும், இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம், வார்ப்பு கூட்டலெனில் வார்ப்பினில், கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல், எழுத்து கூட்டலானி எழுத்தாணி, கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனை தூறும், ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம், நாண கூட்டல் சுடர் நாணச்சுடர், இன்பு கூட்டல் உருகு இன்புருகு, அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர், கண் கூட்டல் இல்லது கண்ணில்லது, முதுமை கூட்டல் மொழி முதுமொழி, இவை கூட்டல் இல்லாது இவையில்லாது.
ஸோ பிரித்தெழுதுக. குரலாகும் குரல் கூட்டல் ஆகும், தன்னாடு தன் கூட்டல் நாடு, இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல, எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது, தந்துதவும் தந்து கூட்டல் உதவும், காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம், பெயரறியா பெயர் கூட்டல் அறியா, மனமில்லை மனம் கூட்டல் இல்லை, காட்டாறு காடு கூட்டல் ஆறு, அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி, பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம், யாதெனில் யாது கூட்டல் எனில், யாண்டுளனோ யாண்டு கூட்டல் உளனோ, தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை, பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன், துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார், உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம், வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை, வன்கீரை வண்ணம் கூட்டல் கீரை, கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம், செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு, எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப, கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். வன்கீரை கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும், தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து, இன்சொல் இனிமை கூட்டல் சொல், நாடென்ப நாடு கூட்டல் என்ப, தானோடு தானுரு. ஓகே, தானூருங்கிறது தான் கூட்டல் ஒரு. ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கான மீனிங் கண்டுபிடிக்கிறது. ரிலிஜியன் சமயம், சிம்பிளிசிட்டி எளிமை, சேரிட்டி ஈகை, டிக்னிட்டி கண்ணியம், டாக்ட்ரைன் கொள்கை, ஃபிலாசபி தத்துவம், இன்டிகிரிட்டி நேர்மை, சின்சியாரிட்டி வாய்மை, ப்ரீச்சிங் உபதேசம், அஸ்ட்ரானமி வானியல், அப்ஜெக்டிவ் குறிக்கோள், வெல்த் செல்வம், ஆம்பிஷன் லட்சியம், கம்யூனிசம் பொது உடைமை, ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, நெய்பர் அயலவர், போவர்ட்டி வறுமை, ரிசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி, கர்டிசி நற்பண்பு, சிவிலைசேஷன் நாகரிகம், ஃபோல்க்ளோர் நாட்டுப்புறவியல், ஹார்வெஸ்ட் அறுவடை, இரிகேஷன் நீர்ப்பாசனம், ஃபாரினர் அயல்நாட்டினர், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, போயட் கவிஞர், பேடி நெற்பயிர், கல்டிவேஷன் பயிரிடுதல், அக்ரோனமி உளவியல், கிரியேட்டர் படைப்பாளர், ஸ்கல்ப்சர் சிற்பம், ஆர்டிஸ்ட் கலைஞர், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டு, மனுஸ்கிரிப்ட்ஸ் கையெழுத்துப்படி, ஏஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், ப்ரஷ் தூரிகை, கார்ட்டூன் கருத்துப்படம், கேவ் பெயிண்டிங் குகை ஓவியம், மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம், லிட்ரஸி கல்வியறிவு, மாரல் நீதி, மரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம், மரைன் கிரியேச்சர் கடல்வாழ் உயிரினம், சப்மரீன் நீர்மூழ்கி கப்பல், ஹார்பர் துறைமுகம், ஸ்ட்ரோம் புயல், சைலர் மாலுமி, ஆஞ்சர் நங்கூரம், ஷிப்யார்ட் கப்பல் தளம், பேலட் கதைப்பாடல், கரேஜ் துணிவு, எலகேஷன் பேச்சாற்றல், யூனிட்டி ஒற்றுமை, ஸ்லோகன் முழக்கம், ஈக்குவாலிட்டி சமத்துவம், பேரபிள் உவமை, ஜங்கிள் காடு, ஃபாரஸ்ட்ரி வனவியல், பயோடைவர்சிட்டி பன்னுயிர் மண்டலம், லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல், ஃபொனாலஜி ஒலியியல், புப்பர்ட்டி பொம்மலாட்டம், ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம், ஜெர்னலிசம் இதழியல். ஸோ மொத்தமாக வந்துட்டு 1150 கொஸ்டின்ஸோடு முடிக்கிறோம். தொடர்ந்து கனெக்டட் ஆகுங்க. இதே மாதிரி 6th, 8th, 9th, 10த்தும் upload பண்ணுறேன். Thank you.